Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 30 days சேலஞ்சோட டே 18. இன்றைக்கி வாங்க களி வந்து எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். நான் வந்து கடாயில் செஞ்சு காட்ட போகிறேன். நான் ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா டேக்ஸெல்லாம் தான் செஞ்சுட்டு இருந்தேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப ஈஸின்னு சொல்லிட்டு எங்கள் சித்தி சொல்லி கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 கப் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். நல்லா வந்து தண்ணி கொதிக்கணும். கொதிச்சா தான் நல்லா வரும். 2 கப் தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா 1.25 கப் இல்லைன்னா 1 கப் ராகி மாவு வந்து கரெக்டாக இருக்கும். நான் வந்து 1.25 கப் அளவுக்கு நான் வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன். இப்போ ராகி மாவு போட்ட கப்பில் தான் நான் வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்தேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா டம்ளரோ இல்லை கிண்ணமோ எதில் நீங்கள் வந்து தண்ணி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் பார்த்தீங்கன்னா 1.25 கப் அளவுக்கு நீங்கள் வந்து ராகி மாவு எடுக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸி தான். நான் சொன்ன அளவு பார்த்தீங்கன்னா 3 பேர் சாப்பிட்லாம். மீடியம் சைஸில் பார்த்தீங்கன்னா 3 உருண்டை நம்மளுக்கு வந்து களி கிடைக்கும். இப்போ வாங்க இது வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கைவிடாமல் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா அல்வா மாதிரி நம்மளுக்கு வந்து களி கிடைக்கும். நல்லா வந்து கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா மாவு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக வந்து பால்ஸ் மாதிரி வந்து மாவு வந்து மிக்ஸ் ஆகாமல் அப்படியே நின்றுடும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நான் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நல்லா இந்த மாதிரி இழுத்து வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரண்டி வந்து பேக் சைடு வந்து திருப்பிக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ண முடியும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி இழுத்து இழுத்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஹல்வா மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து சூடு ஆறின பின்னாடி கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப மெத்தன்னே இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும் ஆறின பின்னாடி கூட. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஆறிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா அந்த களி சாப்பிடவே முடியாது, ரொம்ப கல் மாதிரி ஆகிடும். இந்த டைப்பில் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். ஆறின பின்னாடி கூட ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி இழுத்து இழுத்து பிசைஞ்சிக்கோங்க. கரண்டி வந்து பேக் சைடாக திருப்பிக்கோங்க. அப்போ நம்மளுக்கு வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த டைப்பில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா கடாயில் டேக்ஸில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். நல்லா இந்த மாதிரி திருப்பி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், கடாயில் நல்லா ஒட்டாமல் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு 2 மினிட்ஸில் நல்லா வந்து செஞ்சிடலாம். பாருங்கள், ரொம்ப கடாயிலே ஒட்டாமல் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், கடாயில் நல்லா ஒட்டாமல் வந்து பால் மாதிரி எப்படி உருண்டு வருதுன்னுட்டு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். நீங்கள் எந்த டைப்பில் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க கடையில் வந்து களி செய்கிறது. இப்போ வந்து கொஞ்சமாக நான் வந்து தட்டுக்கு மாற்றிக்கிறேன். உருண்டை பிடிச்சிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா நான் வந்து தட்டுக்கு கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கிறேன். எங்கள் அம்மா வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த களி செய்யறதுக்குன்ட்டு ஒரு பலகை மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி வந்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. நீங்கள் உருண்டை பிடிச்சி செஞ்சாலும் ஓகே, நீங்கள் இல்லைன்னா அப்படியே எடுத்து கூட நீங்கள் வந்து போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
நல்லா இந்த மாதிரி தட்டிக்கோங்க. நல்லா நம்மளுக்கு பால் ஷேப்பில் வந்து கிடைக்கும். பிகினர்ஸ் கூட செஞ்சு முடிச்சிடலாம், ரொம்ப சிம்பிள் தான். ஒரு உருண்டை ரெண்டு உருண்டை செய்கிறவங்களுக்கு இந்த கடாயில் வந்து ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோதான், நம்ம வந்து சூப்பராக வந்து களி செஞ்சு முடிச்சிட்டோம். நான் இது கூட பார்த்திங்கன்னா வேர்க்கடலை குருமா தான் நான் வந்து வச்சுக்க போகிறேன். உங்களுக்கு வந்து இந்த வேர்க்கடலை குருமா வந்து ரெசிபி வேணும்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பார்த்திங்கன்னா லிங்க் இருக்குது, நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது இந்த வேர்க்கடலை குருமா பார்த்திங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு களி பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டில் வந்து பார்க்குறேன். பாய்.